ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய அரசாங்கம் தானே, அதுக்கு பேர் தான் திராவிடியா மாடல். ஸ்டாலின் காரு என்ன பண்ணாருன்னா உடனே அதே மாதிரி நம்மளும் போடணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சு இதை வந்து ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி பொங்கலை முன்னிட்டு நான் வெளி இது திறந்து வைக்க போறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சார். மத்திய அரசு சிம்ப எம்பளத்தை போட்டு வச்சிருப்பாங்க, நடத்துறது திமுக காரனா இருக்கும். உடனே அவங்க இதுல கொண்டு போய் அதை அவ்வளத்தையும் காலி பண்ணிட்டு ஒரு ஐநூறு இதை நீ எடுத்துக்க, ஏன்னா நடத்த முடியாது, ஆயிரம் பேர் வரமாட்டேங்கிறானே. திமுக காரங்களே கூட அதை முன் வந்து தொடங்கிக்க தயாரா இல்லை. மக்கள் தொகை எட்டு கோடிக்கு மேல, தமிழகம் முழுக்க சந்து புந்தெல்லாம் மெடிக்கல் ஸ்டோர் இருக்கு, இருந்தா கூட இந்த முதல்வர் மருந்தகத்தை திறக்கிறதுக்கு முன் வராததுனால இந்தியாவிலே தமிழகத்துல தான் அதிகமான மக்கள் மருந்தகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பண்ணலாம். அதனால நன்மை இருக்கு, மக்களுக்கு தான் நன்மை. திராவிடியா மாடல் அரசாங்கம் அதி முக்கியத்துவம் கொடுக்குது, கிழிச்சுது. ஏதாவது ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்களா? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான செய்தி தான், அவசியம் நாமெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இந்த செய்தி பற்றி நான் ஏற்கனவே வந்து மோடியின் தமிழகம் புத்தகத்தில் வந்து நான் குறிப்பிட்டு எழுதியிருக்கேன். அதில் ஒரு அத்தியாயம், இருபதாவது அத்தியாயம், தலைப்பு என்னென்னா ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளையும் மோடியின் கொரோனா தடுப்பூசியுங்கிற தலைப்புக்கு கீழே அந்த அத்தியாயத்துக்கு உள்ளால இந்த விஷயத்த நான் முக்கியமாக சொல்லியிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அந்த வேகமாக அந்த அத்தியாயத்தில் உள்ள சில பக்கங்களை நான் வாசித்தேன் வேகமாக. ஜெய்ஹிந்த் என்ற மந்திர சொல்லை தந்த மாமனிதர் தமிழன் செண்பகராமன் பிள்ளை. பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்று அன்று திருவனந்தபுரத்தில் சின்னசாமி பிள்ளை மற்றும் நாகம்மாளுக்கு மகனாக பிறந்தார். முதல் உலகப் போரின் போது German S M S Emden போர் கப்பல் மூலம் சென்னை துறைமுகத்தை தாக்கினார். மேலும் ஜார்ஜ் கோட்டை, சென்னை ஐகோர்ட் ஆகியவை மீதும் குண்டுகளை வீசினார் செண்பகராமன் பிள்ளை. இவர் இங்கிலாந்து, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக படை படை திரட்டி போர் புரிந்தவர். ஹிட்லர், கெய்சர் ஆகியோருடன் நெருங்கிய உறவு கொண்டவர். இந்தியாவிற்கு வெளியே இருந்து கொண்டே வெள்ளையர்களை இந்தியாவிலிருந்து துரத்தி அடிக்க பாடுபட்டவர். இந்திய தேசிய தொண்டர் படை என்ற சுதந்திர போராட்ட படையை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஆங்கிலேயர் ஆட்சியை எதிர்த்து காபூலில் காபூலின் ராஜா மகேந்திர பிரதாப்பை அதிபராக கொண்டு இந்தியாவின் அரசாங்கம் நிறுவப்பட்டது. இதன் இந்த அரசின் வெளியுற வெளிவிவகாரத்துறை அமைச்சராக செண்பகராமன் பிள்ளை பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தி பத்தொன்பதில் வியன்னாவில் செண்பகராமன் பிள்ளையை சுபாஷ் சந்திர போஸ் சந்தித்தார். செண்பகராமன் பிள்ளையின் இந்திய தேசிய தொண்டர் படையை பார்த்து பெருமைப்பட்டார், உற்சாகம் அடைந்தார். இந்த ஊக்கம்தான் சுபாஷ் சந்திர போஸுக்கு இந்திய தேசிய இராணுவம் என்ற வீரப்படையை ஏற்படுத்த காரணமாக அமைந்தது. அதே போல செண்பகராமன் பிள்ளை ஜெய் ஹிந்த் என்ற முழக்கத்தையே சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய இராணுவத்தின் முழக்கமாக மாற்றினார். அதாவது செண்பகராமன் பிள்ளை உருவாக்கி அந்த ஜெய்ஹிந்த் வார்த்தையை வந்து முழக்கத்தை வந்து சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வந்து இந்திய தேசிய இராணுவத்தின் முழக்கமாக மாற்றினார். இது முக்கியமான பாயிண்ட். இப்படிப்பட்ட மாவீரன் செண்பகராமன் பிள்ளை தனது உயிர் பிரியும் தருவாயில், நான் இறந்த பிறகு எனது அஸ்தியை இந்தியாவில் இந்தியாவிற்கு எடுத்து செல்ல வேண்டும், சுதந்திர இந்தியாவில் எனது அஸ்தியின் ஒரு பகுதியை என் தாயாரின் அஸ்தியை கரைத்த திருவனந்தபுரத்தில் உள்ள க- கரமனை ஆற்றில் கரைக்க வேண்டும். மீதியை நாஞ்சில் நாட்டு வயல்வெளிகளில் தூவ வேண்டும். எங்க ஏரியா, எங்க பகுதி என்று தன் விருப்பத்தை தெரிவித்தார். செண்பகராமன் பிள்ளை இறந்த பிறகு அவரது மனைவி ஜான்சி செண்பக செண்பகராமன் பிள்ளையின் அஸ்தியை பத்திரமாக பாதுகாத்து வைத்தார். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு செண்பகராமன் பிள்ளையின் விருப்பப்படியே அவரது அஸ்தி அஸ்தியின் ஒரு பகுதி கரமனை ஆற்றில் கரைக்கப்பட்டது. மீதம் உள்ளவை நாஞ்சில் நாட்டு வயல்களில் தூவப்பட்டன. வெள்ளையர்களுக்கு செண்பகராமன் பிள்ளை எப்படி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியத்தை அளித்தாரோ அதுபோல ஆங்கிலேய மருத்துவ மாபியாக்களுக்கு வீரமிக்க வைத்தியம் ஒன்றை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கியுள்ளார். இதுதான் விஷயம். செண்பகராமன் பிள்ளை எப்படி கொடுத்தாரோ அதே மாதிரி. சரி, விஷயத்துக்கு வர. உலக மருந்து மாபியாக்களிடம் இருந்து இந்தியர்களை, குறிப்பாக ஏழைகளை காப்பாற்ற அவர் எடுத்துள்ள பல்வேறு முன்னெடுப்புகளில் முக்கிய முக்கியமானது மக்கள் மருந்தகங்கள். மக்கள் மருந்தகங்கள் மற்றும் இந்தியாவில் தயாரிக்கப்படும் தடுப்பூசிகள். ஏழைகளுக்கு ஏற்ற விலையில் மருந்துகள் கிடைக்க வேண்டும். நமது நாட்டில் நாட்டில் உள்ள எந்த ஒரு ஏழையும் மருந்து வாங்க முடியாமல் உயிரை இழக்கும் அவல நிலை இனி ஒருபோதும் ஏற்படக்கூடாது. இதற்காகத்தான் நாடு முழுவதும் மக்கள் மருந்தகங்கள் தொடங்கப்பட்டுள்ளன. இது பிரதமர் நரேந்திர மோடி மக்கள் மருந்தகங்களின் நோக்கம் குறித்து தெரிவித்த கருத்து. ஏழைகளுக்கும் நடுத்தர வர்க்கத்தினருக்கும் மருத்துவ செலவு சமாளிக்க முடியாத அளவுக்கு எல்லை மீறி போனது. இது அவர்களின் நிம்மதியை சீர்குலைத்தது. இந்த இதய நோய், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து மருந்து உண்ண வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இது ஏழைகளுக்கும் அன்றாட காட்சிகள் அன்றாடங்காட்சிகளுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியது. இந்த நோயாளிகளை மூலதனமாக வைத்து சர்வதேச மருந்து மாஃபியா இந்தியாவில் மிகப்பெரிய வணிக மையத்தை கட்டமைத்துள்ளது. முந்தைய காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு இதற்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுத்தது. முக்கியமான விஷயம். இந்த நிலையில் மருந்து மாஃபியாக்களின் கொட்டத்தை அடக்குவதற்காக நமது நாட்டில் உள்ள ஏழைகள் துயர் துடைப்பதற்காகவும் தொடங்கப்பட்டதுதான் பிரதம மந்திரி பாரதிய ஜன் ஒஷைதி பரியோஜனா, அதாவது பி எம் பிஜேபி என்று அழைக்கப்படுகின்ற பிரதமர் மோடியின் மக்கள் மருந்தகங்கள். மோடியின் மக்கள் மருந்தகங்கள் ஏழைகளுக்கு மிகவும் உறுதுணையாக உள்ள பிரதமர் மோடியின் மக்கள் மருந்தகங்கள் இந்தியா முழுவதும் திறக்கப்பட்டு வருகின்றன. அதாவது ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலவரப்படி, இந்த புக்கு அப்டேட் பண்ண அந்த டேட்டு நிலவரப்படி இந்திய இந்த மருந்தகங்களில் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு மருந்துகள், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு மருந்துகள் கிடைக்கின்றன. மேலும் இருநூத்தி ஐம்பது அறுவை சிகிச்சை சாதனங்கள் மற்றும் உபகரணங்கள் மலிவான விலையில் கிடைக்கின்றன. இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும். இப்ப நம்ம கரண்ட்ல என்னங்கிறத செக் பண்ணா இன்னும் கூடுதல் தான் இருக்கும். மக்கள் மருந்தகங்களில் விற்கப்படும் மருந்துகளின் விலை சந்தை விலையை விட ஐம்பது சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரை குறைவு.
உதாரணமாக புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்கும் மருந்து வெளிச்சந்தையில் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்படும் நிலையில் மக்கள் மருந்தகங்களில் எண்ணூறு ரூபாய்க்கு கிடைக்கிறது. ஆறாயிரத்தி ஐநூறு எங்க இருக்கு, எண்ணூறு எங்க இருக்கு? இதற்கு முக்கிய காரணம் பிரதமர் நரேந்திர மோடியின் மக்கள் மருந்தகங்களில் ஜெனரிக் மருந்துகள் மட்டுமே விற்பனை செய்யப்படுகின்றன. அது என்ன ஜெனரிக் மருந்து? ஒரு மருந்தையோ அல்லது மாத்திரையையோ அதன் மூலப்பொருட்களின் வேதியியல் பெயரால் அழைப்பது ஜெனரிக் எனப்படும். உதாரணமாக காய்ச்சல் மாத்திரையின் ஜெனரிக் பெயர், அதாவது அது கண்டுபிடிக்கப்பட்ட போது வைக்கப்பட்ட மூலக்கூறுகளின் வேதியியல் பெயர் பாராசிட்டமல். பாராசிட்டமல் பாராசிட்டமல் என்பது அதனுடைய ஜெனரிக் பெயர். ஆனா அது வந்து எதுக்குள்ள மாத்திரை? காய்ச்சலுக்குள்ள மாத்திரை. அதே மாதிரி கால்பால், குரோ குரோசின், டோலோ, மெட்டாசின் போன்ற வகை போன்றவைகள் வேறு வேறு பெயர்களில் உள்ள பாராசிட்டமல் மாத்திரைகள். ஜெனரிக் பெயர்ல இருந்து இவங்க எல்லாம் வேற வேற பெயரை வச்சு அதை வியாபாரம் பண்றாங்க அப்படிங்கிறது. அதாவது காப்புரிமை காலத்தில் அதை தயாரித்த பிற நிறுவனங்கள் புது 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 பெயர்களை வைத்துள்ளன. காப்புரிமை காலங்களில் அதான் முக்கியமானது. வெவ்வேறு விலைகளையும் நிர்ணயித்துள்ளன. அந்த பெயர்கள் தான் பிராண்டட் பெயர்கள். எளிமையை எளிமைப்படுத்தி சொல்வதென்றால் பற்பசை என்பது என்பது ஜெனரிக் பெயர். பற்பசை என்பது ஜெனரிக் பெயர் என்று எடுத்துக்கொண்டால் Colgate, Dabur Red, Pepsodent, glow Closeup போன்றவை பிராண்டட் நேம்கள். இங்கே பிரச்சனை என்னவென்றால் பற்பசை என்று மருத்துவர் எழுவதற்கு எழுதுவ எழுதி கொடுத்தால் கடையில் விலை குறைவாக உள்ள டாபர் ரெட் போன்ற பற்பசையை வாங்கி நாம் பயன்படுத்தலாம். ஆனால் மருத்துவ மருத்துவர்கள் பற்பசை என்று எழுதுவதற்கு பதிலாக கோல்கேட் என்று கோல்கேட் என்று அந்த பிராண்டு பெயரை எழுதினால் நாமும் அதைத்தான் வாங்கி தொலைப்போம். காரணம், கடவுளுக்கு அடுத்து நாம் அதிகமாக நம்பிக்கை வைத்துள்ளவர்களில் முக்கியமானவர்கள் மருத்துவர்கள். அதன் ஆனால் அதையே சாக்காக வைத்து ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக அவர் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு சாதகமாக செயல்படுகிறார் என்றால் அதனை என்ன என்பது? இப்படியே தான் இப்படித்தான் மருத்துவர்கள் மருந்து பெயர்களை எழுதி தரும்போது குறிப்பிட்ட மருந்தின் பெயரை, ஜெனரிக் பெயரை எழுதாமல் அந்த குறிப்பிட்ட மருந்தை தயாரிக்கும் தங்களுக்கு சாதகமான நிறுவனத்தின் பெயரை எழுதி கொடுக்கிறார்கள். இதனால் அந்த குறிப்பிட்ட மருந்து எவ்வளவு விலை அதிகமாக இருந்தாலும் அதனை வாங்கும்படி நோயாளி கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இதனால் அதன் ஜெனரிக் மருந்து மருந்தை குறை குறைவான விலையில் வாங்கும் வாய்ப்பு மக்களுக்கு மறுக்கப்படுகிறது. ஒரு நிறுவனத்தில் நிறுவனம் புதிதாக ஒரு மருந்தை கண்டுபிடித்தால் முதல் இருபது ஆண்டுகளுக்கு அந்த நிறுவனம் மட்டுமே அதை விற்பனை செய்ய முடியும். இதை காப்புரிமை காலம் என்கிறார்கள். இந்த காப்புரிமை காலம் முடிந்த பிறகு அதை எந்த மருத்துவ நிறுவனம் வேண்டுமானாலும் தயாரித்து விற்பனை செய்யலாம். ஆனால் காப்புரிமை காலத்தில் அதே மருந்தை தயாரிக்க வேண்டும் என்றால் அதற்கான காப்புரிமை தொகையை அந்த கண்டுபிடித்த நிறுவனத்துக்கு செலுத்த வேண்டும். எனவே விலை அதிகமாக இருக்கும். காப்புரிமை காலம் முடிந்த பிறகு அதை எத்தனை நிறுவனங்கள் தயாரித்தாலும் அந்த மருந்தின் பெயர் ஜெனரிக் மருந்து என்றுதான் அழைக்கப்படுகிறது. காப்புரிமை தொகை கட்ட வேண்டியதில்லை என்பதால் ஜெனரிக் மருந்துகள் விலை குறைவாகவே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட மருந்தை காப்புரிமை பெற்று தயாரித்த நிறுவனங்கள் அந்த மருந்தின் காப்புரிமை காலம் முடிந்தால் முடிந்தாலும் அந்த மருந்தின் விலையை குறைக்காமல் கொள்ளை லாபம் பார்ப்பதிலே குறியாக இருக்கின்றன. அல்லது பெயரளவிற்கு சிறிது குறைத்து சிறிது விலையை குறைத்து வருகி விற்கின்றனர். இதனால் அதிகம் பாதிக்கப்படுவது நடுத்தர ஏழை மக்கள். அதே போல மருந்து மாத்திரைகள் அட்டையின் அட்டைகளின் மீது அந்த குறிப்பிட்ட மருந்து மாத்திரையின் ஜெனரிக் பெயரை பெரிய எழுத்தில் குறிப்பிட வேண்டும் என்பது விதி. அதனை பின்பற்றாமல் ஜெனரிக் பெயரை கண்ணுக்கு தெரியாமல் மிகச் சிறிய அளவிலும் பிராண்டு பெயரை கொட்டை எழுத்துக்களையும் அச்சிடுகிறார்கள். இதைத்தான் பிரதமர் நரேந்திர மோடி சீர்திருத்தி வருகிறார். மக்களுக்கு குறைந்த விலையில் ஜெனரிக் மருந்துகளை மக்கள் விரும்பும்படி வாங்கி பயன்பெற வழிவகைகளையும் அவர் மேற்கொண்டு வருகிறார். இதனால் கொள்ளை லாபம் பார்த்த மருத்துவ மருந்து கம்பெனிகள் ஒன்று சேர்ந்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக களம் இறங்கினார்கள். ஆனால் அவர்கள் இம்மி ஆனால் அவர் பிரதமர் மோடி இம்மி அளவும் பின்வாங்கவில்லை. பிரதமர் நரேந்திர மோடியின் மக்கள் மருந்தகத்தின் மருந்தகங்களில் ஜெனரிக் மருந்துகள் விற்பனை செய்யப்படுவதால் மக்களுக்கு மலிவான விலையில் அதே தரமான மருந்து கிடைக்கிறது. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலவரப்படி இந்தியா முழுவதும் எட்டாயிரத்தி எழுநூறு மக்கள் மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளன. அந்த பாயிண்டை வச்சுடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறாவது மாசம் ஒன்னாம் தேதி நிலவரப்படி இந்தியா முழுவதும் மொத்தம் எவ்வளவு? எட்டாயிரத்தி எழுநூறு மக்கள் மருந்தகங்கள் திறக்கப்பட்டிருந்தன. இன்னைக்கு எவ்வளவுங்கிறது இப்ப நான் அடுத்து உங்களுக்கு சொல்றேன். நமது நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பிரதமர் நரேந்திர மோடியின் மக்கள் மருந்தகங்கள் திறக்கப்பட்டு வெற்றிகரமாக நடத்தப்பட்டு வருகின்றன. ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலவரப்படி தமிழகத்தில் அதே டேட்ல தமிழகத்தில் எவ்வளவு இருந்ததுன்னா எண்ணூத்தி நாற்பத்தி ஆறு மக்கள் மருந்தகங்கள் இயங்கி வருகின்றன. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலவரப்படி ஜூன் மாசம் நிலவரப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி நிலவரப்படி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறு மக்கள் மருந்தகங்கள் தமிழகம் முழுக்க அதை மோடியின் மக்கள் மருந்தகங்கள் வந்து இயங்கிக்கிட்டு இருந்து அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். நான் இப்போ அதனுடைய அப்டேட்டை இப்போ சொல்ல கடைசியாக சொல்றேன். சென்னையில் மட்டும் வந்து நூத்தி இருபத்தோரு மக்கள் மருந்தகங்களும், கோவையில் அறுபத்தி ஏழு மக்கள் மருந்தகங்களும், மதுரையில் ஐம்பத்தி மூணு மக்கள் மருந்தகங்களும், திருச்சியில் ஐம்பத்தஞ்சு மக்கள் மருந்தகங்களும் இயங்கி வருகின்றன. பிரதமர் நரேந்திர மோடியின் மக்கள் மருந்தகங்கள் பட்டியலில் இந்தியாவில் தமிழக தமிழகம் மூன்றாவது இடத்தில் உள்ளது. அதிகமான இதை திறந்தது தமிழகத்தில் திறந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. மக்கள் மத்தியில் பேராதரவு கிடைத்துள்ள பிரதமர் மோடியின் மக்கள் மருந்தகங்கள் தமிழகத்தில் அனைத்து பகுதிகளிலும் அனுமதி அனுமதி வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் மக்கள் மருந்தகங்கள் அனைத்தும் நெட்வொர்க் மூலம் இணைக்கப்பட்டுள்ளதால் தேவைப்படும் குறிப்பிட்ட மருந்துகள் குறிப்பிட்ட மக்கள் மருந்தகத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் இல்லாமல் இருந்தாலும் அந்த மருந்துகள் உடனடியாக மற்ற இடங்களிலிருந்து தருவிக்கப்பட்டு வழங்கப்படுகின்றன. பிரதமர் நரேந்திர மோடியின் மக்கள் மருந்து மருந்தகங்கள் மூலம் மக்களுக்கு மருந்து வாங்கும் செலவு வெகுவாக குறைந்து உள்ளது. இதுக்கு பிறகு வேற சப்ஜெக்ட் நம்ம வேற விஷயத்த நான் பேசியிருக்கேன். இப்ப என்ன கதை அப்படின்னா, இதே மக்கள் மருந்தகத்தை இப்ப நான் ஒரு அப்டேட் சொன்னோம்ல, அதை நம்ம முடிச்சுக்கிட்டு உள்ள போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நான் வந்து ஸ்கிரீன் ரெக்கார்டை ஆன் பண்ணிடுறேன். நம்ம வழக்கமாக தானே ஆதாரப்பூர்வமாக போட்டுருவோம்ல, என்ன சரிதானே? ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் வந்து நான் வந்து ஆன் பண்ணிட்டேன். இப்போ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து எந்த இதுல இருந்து போகிறோம் அப்படின்னா, ஜென் ஔஷதின்னு ஒரு வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவர்மெண்டினுடைய வெப்சைட் தான் ஜிஓவி டாட் ஐஎன் தான். மேலே அந்த நீங்கள் இந்த ஸ்க்ரீன் டாட்ல மேலே பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் மேலே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஎம் பிஜேபி ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். லொக்கேட் லொக்கே லொக்கேட் கேந்திரா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் எவ்வளோ இருக்குங்கிறத காணிக்கும். சர்ச் கேந்திரா டோட்டல் கவுண்டு பதினையாயிரத்தி ஐம்பத்தேழு.
அதாவது எட்டாயிரத்தி சில்லறையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்துச்சு. இன்னைக்கு அது வந்து பதினையாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மக்கள் மருந்தகங்கள் இந்தியா முழுக்க இருக்கு. சரி, இதுல வந்து உங்களுக்கு அந்த லிஸ்ட் மொத்தத்தையும் எடுக்கணும்னா அந்த ரைட் சைடில் டவுன்லோட் பிடிஎஃப்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி நீங்க டவுன்லோட் பண்ணீங்கன்னா மொத்த இதுவும் உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து என்ன செய்யறோம்னா ஸ்டேட்டை செலக்ட் பண்றோம். அதுல வந்து தமிழ்நாட்டில் எவ்வளவு இருக்கு மக்கள் மருந்தகங்கள் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பாண்டிச்சேரி கிடையாது, தமிழ்நாடு மட்டும்தான் செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணி பார்த்தா சர்ச் கேந்திரா டோட்டல் கவுண்ட் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு. இதுல வந்து அதே மாதிரி டவுன்லோடு பிடிஎஃப் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு மக்கள் மருந்தகங்களுடைய லிஸ்ட்டும் வந்து நீங்க பார்க்க முடியும். அதை நான் உங்களுக்கு காணிக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, நான் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறது. அதை நீங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம த த தமிழகத்துல எவ்வளவு இருக்கு, ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பார்த்தீங்களா? தமிழ்நாடு சிவகங்கையில் அந்த அட்ரஸோட இந்த இது இருக்கும். இதை நீங்கள் ஒரு இதை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இப்போ பழைய இதுக்கே நம்ம வருவோம். சரியா, பேஜுக்கு வந்துட்டோம். இந்த பேஜில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு மக்கள் மருந்தகங்கள் இருக்குது. அதில் வந்து நம்ம செலக்ட் பண்ணி சென்னையில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமே. சென்னையில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்று. சரியா, இதுலேயும் நீங்கள் இந்த டவுன்லோடு பிடிஎஃப்னு இருக்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா சென்னையில் எந்தெந்த அட்ரஸில் யார் யார் இந்த இதை எடுத்து நடத்துகிறாங்கிற முகவரி முதற்கொண்டு எல்லாமே பக்காவாக இதில் வந்துடும். இதுவுமே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். சென்னையில் எவ்வளோ இருக்குன்னு சொன்னேன், நூற்றி எண்பத்தி ஒன்று, ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு தமிழகம் முழுக்க நான் சொன்னது கரெக்டா? திருப்பி இருக்க நீங்கள் பார்த்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்களா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு. நான் இப்போ வந்து பிடிஎஃப் இல்லை பிடிஎஃப் இல்லை, இதுக்கு அடுத்து இதை கண்டினியூ பண்ணி எதுக்கு நான் அந்த கதையை உங்கள்கிட்ட இந்த தரவுகளெல்லாம் உங்கள்கிட்ட காணிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா, அப்படியே வாங்க. இங்கே வந்து முதல்வர் மருந்தகம், இதுக்கு தான் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் போட்டிருந்தாரு. அசல், அப்புறம் இன்னொன்று காப்பி. அசல் நகல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி மோ பிரதமர் நரேந்திர மோடி எப்பவுமோ கொண்டு வந்த திட்டம், அதை கொண்டு வந்து இந்தியா முழுக்க அதை கொடுத்துட்டு இருக்காரு. இவங்க வந்து இப்போ வந்து இதில் வந்து உள்ளால வந்து நாங்களும் இருக்கோம்னு காணிக்கிறதுக்காக ஒன்று கொண்டு வந்தாங்க. இதில் வந்து என்னன்னா சென்னையில் மட்டுமே ஒரு முப்பத்தொம்போது இடங்கள்ல இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐம்பது முதல் எழுபத்தஞ்சு சதவீதம் வரை வந்து விலையில குறைவுன்னு சொல்லியிருக்காரு மோடி. எவ்வளவு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் விலை குறைஞ்சி அந்த இதுல எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. இதை பற்றி ஒரு சில தகவல்களை நான் உங்ககிட்ட சொல்லணும். அதுதான் நான் இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிட்டேன். என்ன அப்படின்னா, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது முதல்வர் மருந்தகம் அப்படிங்கிற பேர்ல தமிழகத்துல நாங்கள் கொண்டு வரோம். அதுக்கு தான் அந்த முன்கதை இவ்வளவு டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு வாஸ்து காணிச்சது. காரணம் வந்து அதுதான்.
இந்த மாதிரியான ஒரு திட்டம் மத்திய அரசு ஏற்கனவே கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்கு. அது தமிழகத்துல எவ்வளவு இருக்குன்னு சொன்னேன், ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூணு மருந்தகங்கள் தமிழகம் முழுக்க இப்ப இருந்துட்டு இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா எண்ணூத்தி சில்லறையில இருந்தது, அதுவே இவ்வளவு நாளைக்குள்ள அதிகமாயிருக்கு. காரணம் வந்து அந்த நெட்வொர்க்கு, அப்புறம் அதுல கொடுக்கப்பட்டிருக்கிற மருந்துகளுடைய பட்டியல், எவ்வளவு மருந்து இருக்குங்கிறதெல்லாம் கொடுத்து அதை வந்து அவர் ஏற்கனவே நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறத பார்த்த உடனே ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய அரசாங்கம் தானே, அதுக்கு பேர் தான் திராவிடியா மாடல். அவங்க கரெக்டாக அந்த ஸ்டிக்கர் மட்டும் தான் ஓட்டுவாங்க. இதே மாதிரி நாங்கள் அதாவது பூ அதை புளியை பாட்டு பூ பார்த்து பூனை சூடு போட்டுக்கொள்ற கதைன்னு ஒன்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இவர் ஸ்டாலின்காரு என்ன பண்ணாருன்னா உடனே அதே மாதிரி நம்மளும் போடணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சு இதை வந்து ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி பொங்கலை முன்னிட்டு நான் வெளி இது திறந்து வைக்க போறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சார். அறிவிச்சுட்டு அது முதல் ஆயிரம் முதல் கட்டமாக ஆயிரம் மருந்தகங்களை நாங்கள் திறக்க போறோம். முதல்வர் மருந்தகம், நீங்க இந்த பிரதமர் மருந்து மருந்தகம் இருக்கு பாருங்க, நிறைய இடங்கள்ல பிரதமருக்கு போட்டோவே இருக்காது. மக்கள் மருந்தகம்னு போட்டு வச்சிருப்பாங்க, இல்லை ஜன் ஔஷதி அப்படிங்கிற பேரை போட்டு வச்சிருப்பாங்க. எது பெரும்பாலும் மக்கள் மருந்தகம்னே போட்டிருக்காங்க. ஆனா பிரதமருக்கு இதே இருக்காது, மத்திய அரசு சிம்ப எம்பளத்தை போட்டு வச்சிருப்பாங்க. நடத்துறது திமுக காரனா இருக்கும். பாருங்க எப்படியெல்லாம் வச்சிருக்காங்கன்ட்டு. அனுமதி வாங்குறது திமுக இருக்கலாம், கிறிஸ்தவ முஸ்லீம், அதாவது குறிப்பாக மோடிக்கு எதிரான கிறிஸ்தவ முஸ்லீம்கள் எல்லாம் நிறைய பேர் நடத்திட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அந்த மோடியினுடைய போட்டோ போடுறதுல என்ன பிரச்சனைன்னு தெரியல. மர பிரதமர் தானே, அப்படி கூட ஏத்துக்க முடியல. அவரை வச்சுதான் வாழ்க்கை நடத்துறாங்க, அவரை வச்சுதான் கடையை நடத்துறாங்க. ஆனா அதுல அந்த பிரதமருடைய போட்டோ வைக்கணும்னு சொல்லி மத்திய அரசாங்கமும் அதை அழுத்தம் அழுத்தம் கொடுக்கல. இங்கே வந்து யாரும் கண்டுக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. நமக்கும் ஒரு அமைச்சர் இருக்காரு, மத்திய அமைச்சர், யாரும் கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல. ஆனா வந்து இந்த மாதிரி கூட அதுல நடந்துட்டு இருக்கு. ஆனா இங்க மக்கள் மருந்து இப்ப அதாவது முதல்வர் மருந்தகம்ங்கிற பேர்ல இவருக்கு வச்சு ஒரு பக்கம் பெரிய அப்பாட்டக்கர் போட்டோவும் போட்டு எல்லாம் வச்சு விளம்பரப்படுத்தி எல்லாம் செய்தாங்க. ஆனா ஒரு ஒரு எண்ணூத்தி சில்லற பேர் கூட அப்ளை பண்ணல. ஜனவரி மாசம் நிலவரப்படி எண்ணூத்தி சில்லற பேர் கூட அப்ளை பண்ணல. அப்ளை பண்ணாம போன உடனே இனிமே என்ன செய்யணும்னு பார்த்தாங்க. அரசாங்கத்தினுடைய இதுல முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் கொண்டு வந்த இதே திட்டம் ஒண்ணு இருக்கு, அம்மா மருந்தகம்னு ஒண்ணு இருக்கு. உடனே வந்து அது வந்து கோஆபரேட்டிவ் மூலமாக அவங்க சொசைட்டி மூலமா நடத்தியிருக்காங்க, அரசாங்கத்தின் தரப்புல இருந்தே நடத்தியிருக்காங்க. உடனே அவங்க இதுல கொண்டு போய் அதை அவ்வளோத்தையும் காலி பண்ணிட்டு ஒரு ஐநூறு இதை நீ எடுத்துக்க அப்படி, ஏன்னா நடத்த முடியாது, ஆயிரம் பேர் வரமாட்டேங்கிறானே. எல்லாத்துக்கும் நல்லா தெரியும் மோடியினுடைய இது செட்டப் இந்திய அளவில் இருக்குன்னு தெரியும், அதுல எல்லா மருந்துகளும் கிடைக்குதுன்னு தெரியும், குறைந்த விலையில வாங்கி மக்கள் பயன்பட்டுட்டு இருக்காங்க. தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்கவே பயன்பட்டுட்டு இருக்காங்க, தமிழகம் முழுக்கவும் பயன்படு. அதுக்கு தான் நான் சென்னையில வந்து இவ்வளவு இருக்குன்னு நான் உங்களுக்கு காணிச்சேன். ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூத்தி முப்பத்தாறு அதை பட்டியல் உங்களுக்கு வாசித்தம் பார்த்தீங்களா? அது எதுக்கு அப்படின்னா, சாரி நூத்தி எண்பத்தி ஒன்று சென்னையில மட்டும் வந்து நூத்தி எண்பத்தோரு இது இருக்குன்னு நான் எதுக்கு ஆயிரத்தி முந்நூத்தி அறுபத்தி மூணு தமிழகம் முழுக்க, சென்னையில மட்டும் நூத்தி எண்பத்தோரு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மருந்தகங்கள் ந-, நடைமுறையில் இருக்குங்கிறத நான் அதுக்கு தான் காணிச்சேன். இப்ப இவங்க வந்து ஆரம்பிச்சது வந்து யாரும் அப்ளை பண்ணி பெரும்பாலும் அதுக்கு ஆர்வம் காணிக்கலன்னு சொன்னோன்னா இதுக்கு சப்சிடி கொடுத்தாங்க, அது தொடங்குறவனுக்கு மூணு லட்ச ரூபா தாரேன்னு சொன்ன என்னெல்லாம் சொன்ன பிறகு யாரும் அதை பெருசா கண்டுக்கல. தெரியும் இவங்களுடைய திட்டத்தினுடைய தன்மை எப்படி இருக்குன்னு தெரியும், இவங்க செயல்படுத்துற விதம் எப்படின்னு தெரியும். திமுக காரங்களே கூட அதை முன் வந்து தொடங்கிக்க தயாரா இல்லை. உடனே என்ன பண்ணாங்கன்னா சொசைட்டிங்கிற பேர்ல ஐநூறு கடைகளை அரசாங்கமே நடத்துறதுக்கு முன் வந்து அரசாங்க பக்கத்துல தள்ளி விட்டாச்சு. பாக்கி எவ்வளவு? ஐநூறு. அது ஒரு எண்ணூத்தி சில்லறை பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுல இருந்து எண்ணூத்தி சில்லறை பாருங்க, மக்கள் தொகை எட்டு கோடிக்கு மேல. இதுல இந்த இதுல வந்து இந்தியா முழுக்க தமிழகம் முழுக்க சந்து புந்தெல்லாம் மெடிக்கல் ஸ்டோர் இருக்கு. இருந்தா கூட இந்த முதல்வர் மருந்தகத்தை திறக்கிறதுக்கு முன் வராததுனால அப்புறம் ஐநூறு அந்த பக்கம் அரசாங்க பக்கம் தள்ளி விட்டுட்டு மிச்சத்தை வச்சு அதுவும் வந்து ஜனவரி பதினாலு, அதாவது பொங்கல் சமயத்துல அதை திறக்க முடியாம அப்புறம் பிப்ரவரி ஆகி கடைசியில பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி செல்வி ஜெயலலிதா அவர் அந்த அம்மா பிறந்த நாளைக்கு திறந்திருக்காரு. எனக்கு புரியல, மார்ச் ஒன்னாம் தேதி இவருக்கு பிறந்த நாள், யாரு முதல்வருக்கு பிறந்த நாள், ஸ்டாலின்காருக்கு பிறந்த நாள் மார்ச் ஒன்னு. அப்ப மார்ச் ஒன்னாம் தேதி இதை வச்சுட்டு போலாமே, அவருக்கு பிறந்த நாளே திறந்துட்டு போலாமே. பார்த்துடுங்க, ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு திறந்தாலாவது ஏதாவது ஒரு வகையில நாலு பேர் புதுசா கடை திறக்க வரமாட்டாங்களான்னு இந்த அளவுக்கு இப்படியெல்லாம் செய்யணுமா? ஏற்கனவே தமிழகத்துல வந்து ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு கடைகள் இருக்கு, மக்கள் அதாவது பிரதமர் மருந்தகம் இருக்கு. நீங்க உண்மையிலேயே மக்கள் நலன்ல அக்கறை உள்ள ஆளா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், அதை எனக்கு இன்னும் கூட கொடுங்க, அது எவ்வளவு வேணாலும் திறக்கலாம், அது அனு அனுமதி தான். அதுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்க வந்து ப்ரொமோட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் அதை நிறைய இல்லாத இடங்கள்ல எல்லாம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கம்மியா இருக்கக்கூடிய இருபது பதினஞ்சு இருக்கக்கூடிய ஐம்பது நாற்பதுன்னு இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு இரநூத்தம்பது முந்நூறுன்னு ஆக்கி கிராமப்புறங்கள் எல்லாம் அதை கொண்டு சேர்க்கறதுக்கு அந்த திட்டத்தோட சேர்ந்து நீங்களும் சேர்ந்து பண்ணுனீங்கன்னா அது எவ்வளவு அழகான ஒரு மக்களுக்கு கிராமப்புறங்கள்லையும் நிறைய ஸ்டோ மெடிக்கல் ஸ்டோர் போகும். ஏன் அதை செய்யல? செஞ்சா அரசாங்க இதெல்லாம் டெவலப் ஆயிரும், தனியார்கள் நடத்தக்கூடிய மெடிக்கல் ஸ்டோர் எல்லாம் நிறைய இது வந்து பாதிப்புக்குள்ளாகும். இதானே உண்மை. அப்ப அந்த மருந்து செலவெல்லாம் எல்லாரும் இந்த பக்கம் வாங்குவாங்க, அது குறையும். அப்ப அதுக்கு வந்து இந்த பிரதமருடைய இந்த அருமையான மக்கள் மருந்தகத்தை வந்து அதுக்கு போட்டி ஏட்டிக்கு போட்டியா நானும் ஒண்ணு ஆரம்பிக்கேன்னு சொல்லி பண்ணுனா என்ன ஆகும்? அதனுடைய இது இப்போ ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணுல வந்து நிக்குது இன்னும் இவ்வளவு நிலவரப்படி. இது இதுக்கு மேல வந்து என்னமோ ரெண்டாயிரம் மூவாயிரம்னு போகாம கொஞ்சம் முட்டுக்கட்டை போடலாம், அவ்வளவுதானே. இதை போட்டுக்கிட்டு இதை திறக்கும் போது வந்து சொல்றாரு, சென்னையில வந்து நாங்க முப்பத்தி ஒன்பது இடத்துல போட்டு, சென்னையில நூத்தி எண்பத்தோரு இடத்துல ஏற்கனவே இருக்கு. வளசரவாக்கம் வளசரவாக்கம் ஆலப்பாக்கத்துக்கு வாங்க, ஆலப்பாக்கத்துல மெயின் ரோட்லயே ஜீவா காம்ப்ளெக்ஸ்லயே மக்கள் மருந்தகம்னு இருக்கும். மோடியுடைய போட்டோலாம் இருக்காது, ஆனா வந்து இருக்கும். ஆனா இப்போ இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, அதே பகுதியில் அது ஒரு மெயின் ரோட்ல இருக்குது, ஜீவா காம்ப்ளெக்ஸ்ங்கிறது நல்ல முக்கியமான ஜங்ஷன் தான் ஆலப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும், அதுல வச்சிருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு முதல்வர் மருந்தகம் வைக்கணும்னு சொல்லிட்டு தேடி பிடிச்சி கடைசியில வந்து உள்ள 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 ஒரு சின்ன தெருவில், அது வந்து ஆண் ஆலப்பாக்கம் மெயின் ரோடுன்னு அதுக்கு பேரு, அந்த இது அது உள்ளால உள்ள ஒரு சின்ன தெரு தெரு தான் அது கணக்கில் வரும். அந்த இடத்துல கொண்டு போய் ஒன்றை திறந்து அதில் வேலை செய்துட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன். இந்த மாதிரி இப்போ ஏதோ வைக்கணும் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி நோக்கம் வந்து என்ன அப்படின்னா, மக்கள் நலன் கிடையாது. மக்களுக்காக மக்களுக்கு இது போய் சேரணும் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய இதில் நான் ஏற்கனவே அதுதான் அவ்வளோ டீட்டெயில்டாக படித்தேன். அதில் வந்து எல்லா பொருட்களும் கிடைக்குது. அதாவது சர்ஜிக்கல் சர்ஜிக்கல் பொருள் இது திங்ஸ் கூட அந்த மாதிரிப்பட்ட மெட்டீரியல் கூட அதில் வந்து விற்கிறாங்க. அதே மாதிரி அந்த எல்லாமே மருத்துவ சம்பந்தப்பட்ட எல்லாமே கிடைக்குது. தேவைக்கேற்ப அவங்க மற்ற இடத்துல இருந்து அனுப்பியும் கொடுக்குறாங்க. இதுக்கு தனியாக ஒரு நெட்வொர்க்கே ஏற்படுத்தியிருக்காங்க இந்திய அளவில். இப்போ இதெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி செய்திருக்காரு. இதோட சேர்ந்து இதை இன்னும் விரிவுபடுத்தினா போதுமே.
எங்க ஏற்கனவே மூணாவது இடத்துல இருக்குன்னு சொன்னேன், அதை நீங்க முதல் இடத்துக்கு கொண்டு வரலாம். இந்தியாவிலே தமிழகத்துல தான் அதிகமான மக்கள் மருந்தகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பண்ணலாம். அதனால நன்மை இருக்கு, மக்களுக்கு தான் நன்மை, மக்களுக்கு தானே பாமர, அது ஏழைகளுக்கு நன்மை. ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய்க்கு மாசம் மருந்து வாங்குறவங்களுக்கு வந்து அது ஒரு ஐநூறுக்குள்ள எழுநூறுக்குள்ள எண்ணூறுக்குள்ள வரும்போது அவங்களுக்கு லாபம் தானே, அது அவங்களுக்கு தானே அது புரோஜனம். இதை வேற கஷ்ட காலத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு, ஏழை பாழைகளுக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமா இருக்கும்ல. இதை செய்ய மாட்டேங்கிறாங்க. இதை செய்யறதுக்கு, அதை கெடுக்கிறதுக்கு என்ன வழி உண்டுன்னு தேடி போயிட்டு எங்களுக்கு வந்து நாங்க தமிழகத்துல வந்து கல்வி மருத்துவம் இதுக்கு தான் நாங்க இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அதி முக்கியத்துவம் கொடுக்குது. கிழிச்சுது. ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ல முடிச்சிடறேன் கதையை. ஏதாவது ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்களா? கல்வி தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குன்னா தனியார் கல்வி மூலமாக தான் வளர்ந்துருக்கு. மெட்ரிகுலேஷன், ஆங்கிலோ இந்தியன், இந்த இந்த மற்றதெல்லாம் கொண்டு வந்து இப்போ வந்து நல்ல சர்வதேச தரத்துக்கு தமிழகத்திலேருந்து உருவாகி வந்திருக்காங்கன்னா அதுவும் இன்னும் வரல, கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்காங்க. இல்லை வெளிநாட்டில் போய் நிறைய பேர் வேலை படிக்கக்கூடிய வேலை பார்க்குற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படின்னா அந்த கல்வி எல்லாமே வந்து தனியார்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம் தான். அரசாங்கத்திலேருந்து ஏதோ தப்பி தவறி ஒரு அப்துல் கலாம் மாதிரி ஒவ்வொருத்தரும் அங்கங்கேயே உருவாகி வந்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான் சார். பாக்கி எல்லாமே தனியார் பள்ளிக்கூடத்துல படித்த மாணவர்கள் தான் ஜொலிக்கிறாங்க. அந்த கல்வி திட்டத்தை வந்து நாசப்படுத்தி வச்சிருக்கீங்க. உங்க வீட்டுல யாரையாவது அரசாங்க பள்ளிக்கூடத்தோடு சேர்க்குறீங்களா? சேர்க்க மாட்டீங்க. அப்ப உங்க வீட்லயும் நீங்க யாரையுமே சேர்க்க மாட்டீங்க. நீங்க நடத்துறது எல்லாம் தனியார் பள்ளிக்கூடம். நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்திலேயாவது உங்க தந்தையாரை நீங்க கொண்டு வந்த சமச்சீர் கல்வியை நடைமுறைப்படுத்துறீங்களா? கிடையாது. தமிழ் வழி கல்வி வச்சிருக்கீங்களா? கிடையாது. எதுவுமே இல்லாம மக்களை மடமாற்றம் பண்றதுக்கு இந்தின்னு சொல்லிட்டு அலைய அலையிறீங்களா? இதுதான், இதேதான், அதே மாதிரி தான். எப்படி நீங்க வந்து உங்க வீட்டு பிள்ளைகளை அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்க்க மாட்டீங்களோ அதே மாதிரி தான் உங்கள, அதாவது ஒரு எம் திமுக எம்எல்ஏக்கோ எம்பிக்கோ இல்லைன்னா கவுன்சிலருக்கோ இல்லைன்னா வட்ட செயலாளருக்கோ இல்லைன்னா ஒரு மாவட்ட செயலாளருக்கோ இல்லைன்னா திமுக தலைவர் குடும்பத்திலே இல்லைன்னா இல்லைன்னா உதயநிதி இல்லைன்னா தயாநிதி மாறன் குடும்பத்துக்கோ இல்லைன்னா துரைமுருகன் குடும்பத்துக்கோ இல்லை ஏவாவேலு குடும்பத்திலே இவங்களுக்கு யாருக்காவது உடம்புக்கு சரியில்லைன்னா யாருமே அரசாங்க மருத்துவமனையில கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இல்லை. இது வரைக்கும் எடுத்தது இல்லை, இனிமேலும் எடுக்க மாட்டாங்க. கருணாநிதி பெயர்லேயே கிண்டியில ஆயிரம் படுக்கை வசதி உள்ள அதி நவீன மருத்துவமனையெல்லாம் திறந்து வச்சிருக்காங்க. எல்லா வசதியும் அங்க இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா திமுக கார ஒருத்தங்க கூட அவங்க குழந்தைய அவங்க வீட்டு பிள்ளை ஆட்களை கொண்டு போய் அங்க அட்மிட் பண்றதே கிடையாது. ஒருவேளை அப்படி சேர்த்துருந்தாங்கன்னா திமுக ஓட்டு போட்டா ஏழைப்பாளைகளா இருக்கும், உழைச்சி சம்பாதிக்கிறாங்கல்ல, கஷ்டப்பட்ட நிலைமையில அவங்களா இருப்பாங்க. திமுக உள்ள எந்த நிர்வாகிகளும் அரசாங்க ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்க்கறதும் கிடையாது. அதே மாதிரி திமுக உள்ள எந்த தலைவர்களும் எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ யாருமே அமைச்சர்களோ அவங்களுடைய வீட்டு வீட்டு யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அரசாங்க ஆஸ்பத்திரிக்கே போறது கிடையாது, அந்த பக்கம் எட்டியே பார்க்க கிடையாது. கல்வி, அதாவது மருத்துவ அமைச்சர் இருக்கார்ல, சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம், அவங்க குடும்பத்துல உள்ளவங்க கூட அரசாங்கத்தை அரசாங்க மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் எடுத்ததே கிடையாது, எடுக்க போறதும் கிடையாது. என்ன கருணாநிதி எங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க? மு க ஸ்டாலின் நீங்க எங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க? இவ்வளவுதான் லட்சணம். அதே மாதிரி தான் கல்வி. கல்வி அமைச்சருடைய மகனையே கூட தமிழ தமிழ் அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்த்ததும் கிடையாது, தமிழ் வழியில படிக்க வச்சதும் கிடையாது. ஆனா இவங்க தான், இவர் சொல்றார் எனக்கு என் இரு கண்கள், இது அரசாங்க அதாவது கல்வியும் மருத்துவமும், மருத்துவத்தை எப்படி வச்சு எப்படி வாழ வச்சுட்டு இருக்காங்கிறத புரியுதா? கல்வி எப்படி வாழ வச்சுட்டு இருக்காங்கன்னு புரியுதா?
இவ்வளவுதான் எங்களுடைய லட்சணம். அத்தனையும் நாடகங்கள். அந்த நாடகத்துக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கொள்ளி வைப்பாருங்கிறது நூறு சதவீதம் உண்மை. அதுதான் நடக்க போகுது. மீண்டும் தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் மூலமாக நடக்க போறது. சொன்னா செய்வார் அண்ணாமலை, சொன்னார் செய்வார் மோடி. அதான் மோடியினுடைய கேரண்டி. கரெக்டாக அவர் சொன்னதை செய்துட்டு இருக்காரு. அதேமாதிரி அண்ணாமலை நமக்காக ஏதோ ஒரு வகையில் அந்த அந்த அண்ணாமலையால் அனுப்பி விட அனுப்பி வைக்கப்பட்ட இந்த அண்ணாமலை தமிழகத்தில் ஒரு மறுமலர்ச்சியை, ஒரு விடிவு காலம், தமிழக தமிழர்களுக்கு ஒரு விடிவு காலத்தை வழங்க வருவாருன்னு நம்பலாம். மோடியின் தமிழகம் இந்த புக்கு வந்து உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா இதை படிக்கணும். ஒரு பத்தாயிரம் பேருக்கு கையிலாவது இந்த புக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போய் சேரணுங்கிறது என்னுடைய இலக்கு. இது வரைக்கும் ஒரு நாலாயிரத்தி முந்நூறு பக்கத்துல இது போய் சேர்ந்துருக்கும். கண்டிப்பாக நீங்க இதுக்கு உதவணும். ஏற்கனவே வாங்கி படிச்சவங்க உங்க நண்பர்களுக்கு ஒரு நாலு பேருக்கு, அஞ்சு பேருக்கோ, பத்து பேருக்கோ அவசியம் நீங்க வாங்கி கொடுங்க. இல்ல புதுசு இது வரைக்கும் வாங்காதவங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்க வாங்கி படிக்கணும். ஒன்றும் இல்லை, எனக்கு உதவுறதா நினைச்சே நீங்க வாங்குங்க. வாங்கிடணுங்கிறதுக்காக ஒரு அத்தியாயத்தை புரட்டுங்க, ஒரு அத்தியாயத்தை படிங்க. வாசிப்பிலே எனக்கு பழக்கமே கிடையாதுன்னு அப்படின்னு நினைச்சு இருந்தா கூட ஒரு புக்கை நீங்க வாங்கிருங்க. ஒன்னோ அஞ்சோ வாங்கி நாலு பேருக்கு கொடுங்க, ஒன்றை நீங்க படிங்க. ஒரே ஒரு அத்தியாயத்தை படிங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். மற்ற அத்தியாயத்தை உங்களுக்கு தானாகவே படிக்க தூண்டும். நான் அதை திமுக காரங்க நிறைய பேர் வந்து பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக எல்லாம் பேசுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து பதிலடி கொடுக்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளால இருக்கு. கண்டிப்பா நீங்க வாங்கினா முன்னூத்தி அறுபத்தெட்டு பக்கங்கள், முன்னூத்தி ஐம்பது ரூபாய். தமிழகத்துல இந்த புக்கை வாங்கினா முன்னூத்தி ஒரு ஐம்பது ரூபா கொரியர் செலவோடு சேர்த்து நானூறு ரூபாய் தமிழகத்துல. மற்ற மாநிலங்களுக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய் கொரியர் செலவோடு சேர்த்து ஒரு புத்தகத்துக்கு. அவசியம் நீங்க வாங்கி படிக்கணும். ஒன்றும் இல்லை, நான் ஒரு நம்பர் கொடுங்க, அந்த நம்பருக்கு அட்ரஸை வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் பணத்தை அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க, போதும். தானாக உங்கள் புக்கு வீட்டுக்கு வந்து சேரும். ஒருவேளை யாராவது இதுக்கு முன்னாடி அனுப்பி கொஞ்சம் தாமதமாகி உங்களுக்கு வந்து புக்கு கிடைக்கலன்னா அவசியம் எனக்கு அதில் மெசேஜ் போட்டுருங்க. நான் உடனே பார்த்துட்டு உங்களுக்கு வந்து புக்கை மறுபடியும் அனுப்பி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தவறுகள் நடக்குது வருது. நான் நம்பரை சொல்கிறேன். அதாவது nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க, ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.